வெள்ளம் குறித்த அறிவிப்பு தொகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த தொகுதியின் முடிவில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது வெள்ளத்தின் வரையறை, பல்வேறு வகையான வெள்ளங்களின் பட்டியல், வெள்ளத்திற்கான காரணம், வெள்ள பாதிப்புகளின் விளக்கம், வெள்ள காலத்தில் பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு நடைமுறைகள் மற்றும் தன்னார்வலர்களின் பங்கு. வெள்ளம் என்பது பொதுவாக நீர்ப்பெருக்கத்தினால் வறண்ட நிலத்தை மூழ்கடிப்பது ஆகும். தட்டையான நிலத்தின் மீது ஓடும் பல ஆறுகள் பரந்த வெள்ள சமவெளிகளுக்குள் நகர்கின்றன. கனமழை அல்லது உருகும் பனி ஆற்று நீர் பெருக்கத்தை ஏற்படுத்தும் போது அதன் கரைகள் நிரம்பி வழிகிறது. நிரம்பி வழியும் நீரானது அருகிலுள்ள பகுதிகளை விரைவாக மூழ்கடிக்கும். வெள்ளம் என்பது ஒரு சிறிய நிலப்பரப்பை பாதிக்கும் அல்லது ஒரு பெரிய பகுதியில் பரவி முழு தீவுகள் அல்லது ஆற்றுப்படுகைகளையும் பாதிக்கும். வெள்ளச் சமவெளிக்குள் மனிதர்கள் அல்லது விலங்குகள் வசிக்கும் இடங்கள் இருந்தால், நீர்மட்டத்தில் ஏற்படும் பருவகால மாறுபாடுகள் குறிப்பிட்ட பகுதியில் சொத்துக்கள் மற்றும் உயிர் இழப்புகளை ஏற்படுத்தும். இந்தியாவில் மழைக்காலத்தில் ஏற்படும் வெள்ளம் பெரும் சேதத்தை ஏற்படுத்துகிறது. கனமழை, உருகும் பனி, வெப்பமண்டல புயல்கள், காற்றழுத்த தாழ்வுகள் மற்றும் பருவமழை ஆகியவை வெள்ள அபாயத்திற்கு பங்களிக்கின்றன. நாட்டில் உள்ள முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருபத்தி மூன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் நாற்பது மில்லியன் ஹெக்டேர் நிலம், நாட்டின் புவியியல் பரப்பில் சுமார் எட்டில் ஒரு பங்கு வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்தியாவின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், குஜராத், ஒரிசா, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் பஞ்சாப் ஆகும். நான்கு வகைப்படும்: ஆற்று வெள்ளம், திடீர் வெள்ளம், நகர்ப்புற வெள்ளம் மற்றும் கடற்கரையோர வெள்ளம். மேலும் அறிய ஒவ்வொரு வகையையும் அழுத்தவும். கடலோர வெள்ளம் அலைகள், புயல்கள், வெப்பமண்டல சூறாவளிகள் அல்லது சுனாமிகளால் ஏற்படுகிறது. அவை கடலில் நிகழ்கின்றன மற்றும் கடற்கரையோரத்தில் உள்ள பொதுமக்களையும் கடல்சார் நலன்களையும் பாதிக்கின்றன. குறிப்பாக மழைக்காலத்தில் முக்கிய நகரங்களில் ஏற்படும் வெள்ளம் நகர்ப்புறச் சூழலுக்கு பேரழிவை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மனித உயிர் மற்றும் உடைமைகளுக்கும் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. நகர்ப்புற வெள்ளம் நகரின் அன்றாட வாழ்க்கைக்கு பெரும் இடையூறாக உள்ளது. சாலைகள் தடைபடலாம், மக்கள் வேலைக்கு அல்லது பள்ளிகளுக்கு செல்ல முடியாது. பொருளாதாரச் சேதங்கள் அதிகம். ஆனால் வெள்ளத்தின் தன்மை காரணமாக பொதுவாக உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கும். நகரின் தெருக்களில் தண்ணீர் மெதுவாக உயர்கிறது.
தொடர்ச்சியான மழைப்பொழிவு, விரைவாக பனி உருகுதல், பருவமழை அல்லது வெப்பமண்டல சூறாவளிகள் ஆகியவற்றின் விளைவாக நீரோட்டத்தின் அதிகரிப்பு இருக்கலாம். நகர்ப்புற வெள்ளமானது வடிகால் தடைகளான நிலச்சரிவுகள், பனிக்கட்டி அல்லது குப்பைகள் போன்றவற்றால் ஏற்படலாம் அல்லது தீவிரமடையலாம். இயற்கையான பனிமலை, நீர்நிலை அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட அணை போன்றவை இடிந்து விழுவதால் வெள்ளம் ஏற்படலாம். வெள்ளத்திற்கான காரணங்கள் பின்வருமாறு: பலத்த மழை, அணை அல்லது மதகில் ஏற்படும் உடைப்பு. சூறாவளியிலிருந்து பெருமழை, சுனாமி, புயல், நதியின் ஓட்டம் தடைபடுதல் அல்லது பனிப்பாறை ஏரியின் வெடிப்பு. நகர்ப்புற வெள்ளம் ஏற்படுவதற்கான காரணங்கள் வடிகால் அமைப்பு, முந்தைய நிலைமைகள், தாவரங்கள் மற்றும் புவியியல், நிர்வாக முயற்சிகள், நிலத்தின் அளவு, வடிவம் மற்றும் வானிலை காரணிகள். வெள்ளத்தால் ஏற்படும் முதன்மை விளைவுகளில் உயிர் இழப்பு, கட்டிடங்கள் மற்றும் பாலங்கள், கழிவுநீர் அமைப்புகள், போக்குவரத்து அமைப்புகள் மற்றும் கால்வாய்கள் உள்ளிட்ட பிற கட்டமைப்புகளுக்கு சேதம் ஏற்படுகின்றன. கடுமையான உட்கட்டமைப்பு சேதம் காரணமாக மின் உற்பத்தி மற்றும் மின் பரிமாற்றத்திலும் இடையூறுகள் ஏற்படுகின்றன. சாலை மற்றும் போக்குவரத்து உட்கட்டமைப்பு சேதமடைவதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசர சுகாதார சிகிச்சை, தண்ணீர் மற்றும் உணவு வழங்கல் போன்ற உதவிகளைச் செய்வது கடினமாகிறது. வெள்ளம் விவசாய நிலத்தை மூழ்கடிப்பதால் நிலத்தில் பயிர்களை நடவு செய்யவோ அல்லது அறுவடை செய்யவோ இயலாமல் போகிறது. வெள்ளத்தின் இரண்டாம் நிலை விளைவுகள் பின்வருமாறு: வாழ்வாதாரம் சீர்குலைந்துள்ளதால் பொருளாதார நெருக்கடி ஏற்படுகிறது. அதிக செலவுகளை உள்ளடக்கிய சேதமடைந்த கட்டமைப்புகள் மற்றும் அமைப்புகளை மீண்டும் உருவாக்க அதிக காலமாகும். உணவுப் பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு அல்லது சுற்றுலாவில் தற்காலிக சரிவு ஆகியவை கடுமையான வெள்ளத்தின் பின்விளைவுகளாகும். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கவும் வெள்ளத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் பயன்படுத்தக்கூடிய வெள்ள பாதுகாப்பு குறிப்புகளைப் பற்றி இப்போது பார்க்கலாம். மேலும் அறிய ஒவ்வொரு வெள்ளச் சூழலையும் அழுத்தவும். ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பகுதியில் வீடுகளை கட்ட வேண்டாம். சமுதாய காப்பகங்கள், வெளியேறும் வழிகள், குழாய் கிணறுகள் மற்றும் கழிப்பறைகள் போன்ற பிற உட்கட்டமைப்புகளை வெள்ள மட்டத்திற்கு மேல் உயர்த்துவதால் வெள்ள காலத்தின் போது அதை பயன்படுத்த முடியும்.
சமுதாய கூட்டங்கள் மூலம் வெள்ளம் குறித்த விழிப்புணர்வு மற்றும் பயிற்சியை வழங்க வேண்டும். ஆபத்தை குறைக்க கிராமத்தைச் சுற்றி பாதுகாப்புச் சுவர்கள் உருவாக்க வேண்டும். நீர்மட்டம் உயர்வதைப் பற்றி எச்சரிக்க போதுமான எச்சரிக்கை அமைப்புகள் சமூகத்தில் உள்ளது. வெள்ளத்தின் போது மற்றவர்களுக்கு உதவ சமூக குழுக்களை உருவாக்க வேண்டும். உங்கள் பகுதியில் வெள்ளம் வருவதற்கு முன் செய்ய வேண்டியவை: உங்கள் குடும்பத்துடன் பாதுகாப்பான மற்றும் அருகிலுள்ள உறுதியான தங்குமிடத்திற்கு செல்ல வேண்டும். உங்கள் பகுதி வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடியதாக இருந்தால் மண் சுவர்களை தவிர்த்து தரமான கட்டுமானப் பொருட்களை உபயோகித்து வீடுகளை கட்ட வேண்டும். அவசர காலங்களில் ரேடியோ, டார்ச் லைட், சார்ஜ் செய்யப்பட்ட மொபைல் ஃபோன்கள் மற்றும் உதிரி பேட்டரிகள் போன்றவற்றை கைவசம் வைத்திருக்க வேண்டும். சுத்தமான தண்ணீர், உலர்ந்த உணவு, மெழுகுவர்த்திகள், தீப்பெட்டி போன்றவற்றை போதுமான அளவு கையிருப்பு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆடை மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை வைப்பதற்கு நீர்ப்புகா அல்லது பாலித்தீன் பைகளை பயன்படுத்த வேண்டும். முதலுதவி பெட்டி மற்றும் பொருட்களை கட்டுவதற்கு வலிமையான கயிறு வைத்திருக்க வேண்டும். வெள்ளத்தின் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள்: கொதிக்க வைத்த தண்ணீரை குடிக்க வேண்டும். உங்கள் உணவை மூடி வைக்க வேண்டும். கடினமான உணவை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளை வெறும் வயிற்றில் இருக்க விடாதீர்கள். வயிற்றுப்போக்கு பரவினால் பச்சை தேநீர், அரிசி தண்ணீர், இளநீர் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். இந்த முறையில் நீரில் மூழ்கும் நபரை மீட்க டியூப் போன்ற மிதவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நீரில் மூழ்கும் நபரை மீட்பதற்காக கயிறில் கட்டிய மிதவையை அவர்களுக்கு வீசி எறியலாம். சுற்றுப்புறத்தை கிருமி நீக்கம் செய்ய ப்ளீச்சிங் பவுடர் மற்றும் சுண்ணாம்பு ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டும். சிகிச்சை மற்றும் ஓஆர்எஸ் பயன்படுத்துவதற்காக உங்கள் மருத்துவர் அல்லது துணை மருத்துவரை அணுக வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை விநியோகிக்க அதிகாரிகள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு உதவ வேண்டும். வெள்ளத்திற்கு பின் செய்ய வேண்டியவை: காயமடைந்தவர்களுக்கு உதவ வேண்டும். உங்கள் முதலுதவி பெட்டியை கொண்டு வாருங்கள். அதிகாரிகள் அறிவிக்கும் வரை நியமிக்கப்பட்ட பேரிடர் பகுதியிலிருந்து விலகி இருக்க வேண்டும். வானொலி மற்றும் மீட்புப் பணிகளுக்கு பொறுப்பானவர்களின் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். மீண்டும் உங்கள் வீட்டிற்குள் நுழையும் முன் கவனமாக இருங்கள். சுவர்கள், தரை, உடைந்த ஜன்னல்கள் மற்றும் பிற ஆபத்தான கட்டமைப்புகளின் வலிமையை சரிபார்க்கவும். குடிநீர் மாசுபட்டிருந்தால் பாட்டில் தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் அல்லது அசுத்தமான தண்ணீரை கொதிக்க வைக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நிமிடமாவது தண்ணீரை கொதிக்க வைக்க. கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் அடிக்கு மேல் உள்ள நிலப்பரப்பில் வாழ்பவர்கள் குறைந்தபட்சம் மூன்று நிமிடங்களுக்கு தண்ணீரை கொதிக்க வைக்க வேண்டும்.
வீட்டில் நீர்மட்டம் தரைக்கு மேல் இருக்கும்போது ரப்பர் காலணிகளை அணிய வேண்டும். மீதமுள்ள மண் மற்றும் சேற்றினை அகற்றி அசுத்தமான தளவாடங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், உடைகள் மற்றும் படுக்கைகளை அப்புறப்படுத்துங்கள். கடினமான உணவுகள் உண்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு தேவைகளை கவனியுங்கள். நீங்கள் வெள்ள நீரினை தொட்டால் சோப்பு மற்றும் சுத்தமான தண்ணீரால் அடிக்கடி கைகளை கழுவ வேண்டும். வெள்ள நீருடன் கலந்த உணவை தூக்கி எறியுங்கள். உள்ளூர் நிர்வாகத்தின் மூலம் வழங்கப்படும் நீர் குடிப்பதற்கு பாதுகாப்பானதா என்பதை அறிய செய்தி அறிவிப்புகளை கேளுங்கள். உதவி தேவைப்படும் போது அவசர உதவி எண்களை அழைத்து அதிகாரிகளிடம் உதவி கேட்கவும். இந்த எண்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் உங்கள் தொலைபேசிகளில் சேமித்து வைத்திருக்கவும் வேண்டும். உதிரி பேட்டரிகள், இளநீர், உலர்ந்த பழங்கள், வேர்க்கடலை, வெல்லம், பிஸ்கட், மண்ணெண்ணெய், மெழுகுவர்த்தி மற்றும் தீப்பெட்டிகள். ஆடை மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை வைப்பதற்காக நீர்ப்புகா அல்லது பாலித்தீன் பைகள், ஒரு குடை, உப்பு, சர்க்கரை மற்றும் பாம்புகளிடமிருந்து பாதுகாக்க மூங்கில் குச்சி. குறிப்புடன் முதலுதவி பெட்டி மற்றும் பொருட்களை கட்டுவதற்கான வலுவான கயிறுகள் போன்றவை வைத்திருக்க வேண்டும். வெள்ளம் எப்போதும் எதிர்பாராத சூழ்நிலைகளை கொண்டு வந்து சிக்கலான பிரச்சனைகளை உருவாக்குகிறது. பாதுகாப்பாக வெளியேற உடனடியாக படகுகள் கிடைக்காமல் போகலாம். ஆகையால் நம்மைச் சுற்றி கிடைக்கும் பொருட்களைக் கொண்டு மேம்படுத்தப்பட்ட மிதவைகள் உருவாக்கப்பட வேண்டும். மேம்படுத்தப்பட்ட மிதவைகள் உருவாக்கி பயன்படுத்துவதிலும் நமக்கு தெளிவு இருக்க வேண்டும். மேலும் தெரிந்து கொள்ள படகில் உள்ள ஒவ்வொரு எண்ணையும் அழுத்தவும். மரத்தால் ஆன கட்டிலில் தார்ப்பாய் சுற்றப்பட்டு உறுதியாக கட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு பேர் அமர்ந்து கொண்டு செல்ல முடியும். மூங்கில் தெப்பம் என்பது சாதாரண மூங்கில் கம்புகளை ஒன்றோடொன்று இணைத்து மூங்கில் தெப்பத்தை உருவாக்கலாம். பீப்பாய் தெப்பம் என்பது ஒன்று அல்லது இரண்டு பீப்பாய்களை மூங்கிலால் ஒன்றாக கட்டி தெப்பத்தை உருவாக்கலாம். வாழை மரத் தெப்பம் என்பது முழுமையாக வளர்ந்த வாழை மரங்களை தகுந்த துண்டுகளாக வெட்டி மூங்கிலால் ஒன்றாக கட்டி ஒரு தெப்பத்தை உருவாக்கலாம். ஒரு வாகன சக்கரத்தின் டியூபில் காற்றை நிறைத்து உபயோகிக்கலாம். அது நீந்திச் செல்ல உதவியாக இருக்கும்.
இது நன்றாக மூடப்பட்ட காலி ஒரு லிட்டர் தண்ணீர் பாட்டில்களால் உருவாக்கப்பட்டது. பத்து முதல் பன்னிரண்டு காலி தண்ணீர் பாட்டில்களை கட்டி ஒரு லைஃப் ஜாக்கெட்டை உருவாக்கலாம். தெர்மாகோல் லைஃப் ஜாக்கெட் தெர்மாகோல் மற்றும் துணியால் ஆனது. வெள்ளத்தின் போது நீந்துவதற்கு ஒரு நபருக்கு இது உதவியாக இருக்கும். வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பதற்கு சில எளிய முறைகள் உள்ளன. அவற்றை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவை உலர்ந்த நிலை மீட்பு முறைகள் மற்றும் ஈரமான மீட்பு முறைகள் என இரண்டு வகைப்படும். உலர்ந்த நிலை மீட்பு முறைகள் மூன்று வகைப்படும். அவை அடையும் முறை, வீசுதல் முறை மற்றும் வேட் முறை. மேலும் அறிய ஒவ்வொரு உயிர்காக்கும் நுட்பத்திற்கும் சுட்டியை இழுக்கவும். இந்த முறையானது மீட்பவருக்கு மிகவும் பயனுள்ள மற்றும் பாதுகாப்பானது ஆகும். எந்தவொரு அவசர நிலையிலும் இது எப்போதும் முதலாவதாக இருக்க வேண்டும். நிலைத்தன்மையை அதிகரிக்க உங்கள் மார்பில் தரையில் படுத்து நீரில் மூழ்கும் நபரை நெருங்க முயற்சிக்கவும். உங்கள் வரம்பை அதிகரிக்க கயிறு அல்லது குச்சியை பயன்படுத்தலாம். இந்த முறையில் நீரில் மூழ்கும் நபரை மீட்க டியூப் போன்ற மிதவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நீரில் மூழ்கும் நபரை மீட்பதற்காக கயிறில் கட்டிய மிதவையை அவர்களுக்கு வீசி எறியலாம். வேட் தண்ணீரில் நடப்பது. இந்த முறையில் மீட்பவர் வெள்ளத்தில் சிக்கியிருக்கும் நபருக்கு அருகில் சென்று மீட்பு முயற்சியை மேற்கொள்ளவும் அல்லது மிதவையை அவருக்கு அருகில் தூக்கி எறியவும் உதவுகிறது. இத்தகைய முயற்சியில் நீரோட்டத்தின் வேகத்தை கருத்தில் கொள்ள வேண்டும், ஏனென்றால் மீட்பவர்கள் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்படலாம். நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்படாமல் இருக்க கரையிலுள்ள மரம் அல்லது வேறு எதையாவது உறுதியாக பிடித்துக் கொள்ளவும். ஈரமான மீட்பு முறை என்பது மீட்பவர் வெள்ளத்தினுள் குதித்து மூழ்குபவரை காப்பாற்றுவதாகும். இது contact rescue, wrist tow, support tow, armpit tow, head tow, vice grip tow என ஆறு வகைப்படும். படத்தை பார்க்க ஒவ்வொரு அட்டையையும் அழுத்தவும்.
நீரில் மூழ்கும் நபர் மீட்பவரை உள்ளே இழுக்கலாம் மற்றும் இருவரும் நீரில் மூழ்கலாம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். எனவே, மேற்கண்ட முறைகள் மூலம் மீட்க நீங்கள் பயிற்சி பெறவில்லை என்றால் அவற்றை முயற்சிக்க வேண்டாம். இப்போது ஒரு தன்னார்வலரின் பங்கு பற்றி அறிந்து கொள்வோம். எந்தவொரு நிறுவனத்திற்கும் தன்னார்வலர்கள் சமூகத்தின் மையப் புள்ளியாக இருக்கலாம். தன்னார்வலர்கள் அரசாங்கத்தின் ஆலோசனையின் தூதுவராக செயல்படலாம் மற்றும் எச்சரிக்கையை பரப்பலாம். பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்ற தன்னார்வலர்கள் உதவலாம். தன்னார்வலர்கள் பல்வேறு சேவைகளுக்காக நிவாரண முகாமில் பணியாற்றலாம். தன்னார்வலர்கள் அரசு நிறுவனங்களுக்கு பயன்பாடுகளை மீட்டெடுக்க உதவலாம். அனைத்து வகையான பொது சேவைகளிலும் தன்னார்வலர்களை மாநிலம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போது நீங்கள் பயிற்சி பெற்றுள்ளீர்கள். தேவை ஏற்பட்டால் தன்னார்வலராக உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். உள்ளூர் அதிகார சபையில் உங்களை ஒரு தன்னார்வத் தொண்டராக பதிவு செய்யவும். செய்திகள் மற்றும் சமூக ஊடகங்களின் மூலம் வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து தொடர்ந்து தெரிவிக்கவும். வெள்ளம் ஏற்பட்டால் மக்கள் எவ்வாறு தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவுங்கள். இப்போது நாம் விவாதித்த ஒரு சில முக்கியமான கருத்துக்கள் பின்வருமாறு. வெள்ளம் என்பது ஒரு இயற்கை பேரழிவாகும். கனமழை, ஆறு பெருக்கெடுத்தல், புயல் அல்லது அணைகள் உடைப்பு போன்ற பல்வேறு காரணிகளால் வெள்ளம் ஏற்படலாம். வெள்ள அபாயம் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை குறிக்கிறது. வெள்ளத்தின் போது பாதுகாப்பாக இருக்க வானிலை எச்சரிக்கைகளை கண்காணிப்பது, தேவைப்பட்டால் இருப்பிடத்தை விட்டு வெளியேறுவது, வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளை தவிர்ப்பது மற்றும் அவசரகால பொருட்களை தயார் நிலையில் வைத்திருப்பது போன்ற வெள்ள பாதுகாப்பு உதவிக்குறிப்புகளை பின்பற்றுவது முக்கியம். சிபிஆர் மற்றும் சரியான மீட்பு உத்திகள் போன்ற உயிர்காக்கும் நுட்பங்களை அறிந்து கொள்வது வெள்ளத்தின் போது அவசரகால சூழ்நிலைகளில் முக்கியமானதாக இருக்கும். இப்போது தலைப்பைப் பற்றிய உங்கள் புரிதலைச் சரிபார்க்க வேண்டிய நேரம் இது.